டாட்டா சொல்லு. ம், டாட்டா. ம், டாட்டா சொல்லிட்டேன் தம்பி. சரி.
அவ்வளவுதான்.
ம்.
இதான் கோர்த்துறதா?
சரி, நம்ம மாமன் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ என்னென்ன போட்டாங்கன்றதை எப்படி நான்
போடு போடு, ஒன்றும் தப்பு இல்லை. அவனுக்கு என்ன சுடுது அவனுக்கு?
போட்டான்னு செல்லு சாப்பிடுங்க. ஃபினிஷிங் முடிஞ்சுச்சு. உண்மையை சொன்னா அப்படி பண்ணுறாங்க, என்ன பண்ணுறது? உண்மையை சொன்னாங்க. அடுத்தா கரெக்ட் பண்ணி நம்ம மாப்பிள்ளை வீட்டு தவம் இன்னைக்கு கூப்பிட்டுருந்தா அப்படி. இன்னைக்கு வந்து தவம். இந்த இதுதான் கோயிலுங்க பாருங்க. நாளைக்கு வந்து கடா விருந்து. நாளைக்கு ஜமாய்க்கு போகிறோம். செம்மையா. டாட்டா சொல்லு தம்பி, டாட்டா சொல்லு. ம், டாட்டா. ம், டாட்டா சொல்கிறேன் தம்பி. சரி, நாளைக்கு காலைல பார்க்கலாம் மக்கள். ம், சரி சரி, போதும் போதும். என்னமாம்மா, நான் எதுவும் கேட்கவே இல்லையா?
இதான் கோர்த்துறதா?
நான் என்ன கேட்டேன்?
அவன் முன்னாடி என்னைய மாட்டிட்டு நீங்க தனியாக இருக்கீங்க, எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
ஆமாம், மறைக்கிறேங்க.
அவன் கம்முன்னு தான் உட்காந்துட்டு அவன்
அது தேங்காய் சோண்டி போட்டு மாதிரி இருக்குது.
கொழுப்பு, அதான் கொழுப்பு.
தேங்காய் சோண்டி போட்டு எப்படி அந்த மாதிரி இருக்குது? கொழுப்பா? இது கேமராவில் பார்க்கும்போது தேங்காய் சோண்டி போடுங்களா அந்த மாதிரி இருக்குது.
ஆஹா.
இன்னும் இருக்குது.
என்ன இருக்குது இங்க இருக்குது?
சரி, ஒரு கொழுப்பு கறி தனியாக போட்டுற வேண்டியதான். எலும்பு கறி
கொழுப்புலாம் போடக்கூடாது. கொழுப்புலாம் அதில் போடக்கூடாது.
அதான் தனியாக வாங்கி கொழுப்பு கறின்னு போட்ட வேண்டியது.
குடல்ல உடைக்கலாம்.
வெளியில் போடக்கூடாது.
மாமா கரெக்டாக விட்டுங்க, மிஸ் ஆயிர போகுது. சரியா?
நீ கொடுக்குற கூட
எந்த கோடால் கொடுத்தாலும் வெட்டணும், அதுதான் கசாப்பு.
ஆஹா.
இப்போ பார்த்தீங்கன்னா கறி வெட்டிக்கிட்டு இருந்தேங்க. ஃபுல்லாக டைமு 7 மணி ஆயிடுச்சு வெட்டி முடிக்கிறதுக்கு. ஃபுல்லாக கத்தியும் சரியில்லை, ஒன்றும் சரியில்லை. அந்த முன்ன கத்திலே வந்து அதையும் உரித்து நானும் மாமனும் போட்டு உரித்து எடுத்துட்டோம். வெடிய வெடிய 7 மணி ஆயிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியல. இப்போ தான் எல்லாம் வெட்டி முடிச்சுட்டு அப்படியே லைட்டாக ஒரு டீ போடலான்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே போயிட்டுருக்கோம் நானும் மாமனும். சரிங்களா? அவ்வளோதான். ஃபுல்லாக கட்டி வெட்டி வெட்டி கொடுத்து முடிச்சு வந்தாச்சு. போயிட்டு சமைக்கிற வேலை தான். சரிங்களா? பார்க்கலாங்க.
அவ்வளோதாங்க, சமையல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம மாமன் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அங்கே தான் இருக்கு. அப்படி சமையல் ஸ்டார்ட் பண்ணிட்டா அப்படியே. அது சமையல்லாம் கொஞ்சம் முன்னாடி போயிடுச்சு. அது என்னென்ன போட்டாங்கன்றது மட்டும் தெரியாது. முதல்ல சமையல் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்குது. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரிங்களா? அங்கே தான் போயிட்டுருக்கோம் இப்போ. மாமா என்னம்மா எல்லாம் முடிச்சிட்டீங்க, எப்படி நம்ம வீடியோ கவர் பண்ணுறது?
ரொம்ப லேட்டா.
மாமா ரொம்ப இதெல்லாம் அட்வான்ஸாக போட்டு எல்லாம் கவர் பண்ணிட்டாரு. நம்ம வீடியோ கவரேஜ் எதுவும் பண்ண முடியல. பாருங்க,
முடிஞ்சிச்சு. க்ளோஸ்.
எல்லாத்தையும் போட்டு க்ளோஸ் பண்ணி ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ என்னென்ன போட்டாங்கன்றதை எப்படி நான் மக்களுக்கு எப்படி தெரியப்படுத்துறது? நான் இப்படி பண்ணிட்டாங்க பாருங்க.
சாப்பிட்டு சொல்றா. வருதா? கை கட்டுதா?
முடி வருதா?
வேணாம்டா, வலிக்குதா?
சரி ஓகே, அதான் வந்துட்டு இருக்குது பாருங்க.
வெறும் தட்டை சின்ன அது இல்லை இருக்கா இல்லையா எங்களுக்கு
அது ஓப்பன் பண்ணீங்கன்னா காட்டலாம். மாமா தான் ஓப்பன் பண்ணணும். அது நான் எப்படி ஓப்பன் பண்ணுறது?
ஓப்பன் பண்ணு, உங்களுக்கு தெரியுமில்ல.
எப்படி ஓப்பன் பண்ணுறது? எப்படி தெரியும்? எடு எடு எடுமாம்மா.
ஓப்பன் பண்றா.
அது எப்படி ஓப்பன் பண்ணுறது? இங்கே செல்லு வச்சுக்கிறது, இங்கே வச்சுருக்கேன்.
தனியா கையில பிடிக்கிட்டு இருக்க. இல்ல
கட்டிக்கிட்டே இல்லை, ஒன்றும் இல்லை கிடையா. செல்லு கிலோ ஒன்றுது
போடு போடு, ஒன்றும் தப்பு இல்லை அவனுக்கு.
போட்டானே செல்லு சேர்த்து சாப்பிடுங்க. என்ன இந்த பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கொத கொத வந்துட்டு இருக்குது. செம்மையாக டேஸ்ட்டாக இருக்க போகுது. யார் செஞ்சிருக்கா? நம்ம மாமா செஞ்சிருக்காங்களா? அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்க போகுது.
நானா இல்லடா, வாய்ப்பு இல்லை ராஜா. போட்டாங்க. இதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
பாருங்க, பார்த்தாவே அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. ம் செம்மையாக. ஆமாம், வயசாக கையில் டேஸ்ட்டாக பார்ப்போம். ஊற்றிடாத வெந்துடும்.
ஏய் என்ன சுடுது அவனுக்கு? ஏடா இருக்குதா?
ம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா தான் இருக்கும். பார்த்தாவே நாக்கு ஊறுது. இன்னைக்கு செம்ம புடி தான் இன்னைக்கு. ஏன்னா சமையலெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குங்க. சரிங்களா? ஃபுல்லாங்க அந்த பக்கம் சாப்பாடு செஞ்சுட்ருக்காங்க. இந்த பாருங்க, அந்த சைடு சாப்பாடு, இது வந்து கறி வந்துட்டு இருக்கு குழம்புங்க.
விசில்
அவ்வளோதான், ரெடி ஆகிட்டு இருக்குது. அதுக்கு முன்னாடியே நமக்கு அழைப்பு விடுத்த நம்ம மாப்பிள்ளை அங்கே தான் உட்காந்துருப்பாருன்னு நினைக்கிறேன். இதாக தான் நினைக்கிறேன். சரிங்களா? ஆமாம் ஆமாம், அவர் தான் உட்காந்துருக்காரு. வாங்க பார்க்கலாம் அவரை. அவர் பேர் வந்து ரூபின் ராஜ் மாப்பிள்ளை. அவர் மொட்டை அடிச்சிருக்க அப்படி கோயிலுக்கு. ஆனால் மொட்டை அடிச்சு என்கிட்ட சொல்லவே இல்லை. விருந்து கூப்பிட்டு அப்படி, ஆனால் மொட்டை அடிக்கின்ற விஷயத்தை நம்ம கூட சொல்லவே இல்லை. திடீர்னு மொட்டை அடிச்சிருக்காரு. கேட்டால் அவருக்கே சஸ்பென்ஸாக இருந்துச்சு, திடீர்னு அடிச்சிட்டேன் அப்படின்றாரு. என்னன்னு தெரியல. அந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி உட்காந்தாங்கன்னா நமக்கு உட்காரது சௌகரியமாக இருக்கும்.
டேய் தள்ளி உட்கார்றா.
டேய் என்ன ஓ இஷ்டத்துக்கு வருவ இடம்.
இடம்
உட்காந்துட்டா அப்படி.
ஆமாம், இவர் அவன் போயிட்டுருக்கேன்.
அதான் போயிட்டு
ஆ ம் ஹாய் செல்வா மக்களுக்கு. சவுண்டு மட்டும் வர மாட்டேங்குது, ஆக்ஷன் மட்டும் வருது. ஹாயா ஹாய்னா அந்த பக்கம் கொஞ்சம் போயிட்டு வாங்க.
இந்த மாதிரிலாம் பேசினே வச்சுக்க, செலவு தூக்கி போட்டு ஓட.
சரிங்களா? ஏ இது வந்து அது வந்து எப்படின்னா வச்சுக்கவே, அது நான் அப்புறமா சொல்கிறேன், அது அப்படி தான் இருக்கும்.
ஆஹா.
சரிங்களா? அப்புறம் வாழ்க்கையில் எப்படிங்க போயிட்டுருக்குங்க?
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
இப்படிதான் போகுது.
இப்படி தான் போகுதா? வீரசாகசம் பண்ணியிருக்காரு, அதனால் அவர் என்ன இருக்காரு. ஒன்றும் இல்லை, பைக்கில் கொஞ்சம் பைக்கில் சாக்ஸ்
வீரசாகசம் உயிரை பணைய வைத்து
அதனால் பண்ணியிருக்காரு. சரிங்களா? அதனால் வேற ஒன்றும் இல்லை. அதே வாழ்க்கையில் என்ஜாய்மெண்ட்டு பாருங்கள். பேசிட்டே இருக்கிறேன், அப்படி பல்லு குச்சி வச்சு உருட்டிகிட்டே இருக்காரு. எந்த ஒரு இது டாக்ஸி எதுவும் இல்லை. பேக்ரவுண்டு கொஞ்சம் கிளியராக இதாக இருக்குது. அது மேலே மொட்டையாக இருக்கிறதுனால கொஞ்சம் பல பல பலன்னு அந்த இது கடிக்குது, இப்போ இது அடிக்குது, பார் அடிக்குது. அதனால தான் அந்த இது பேக்ரவுண்டு. மற்றபடியெல்லாம் முடியும் தான் கரெக்டாக இருக்கும். அதனால தான் வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட் எங்கே போயிட்டாருங்க? லதன் குமார் வந்துட்டாங்க. வீட்டில் தான் இருக்கதா? அது வீட்டில் தான் இருக்குது பாரு, அது வீட்டில் தான் இருக்குது.
பையன்
என்ன? சரி மக்கள், அவ்வளோதான். அடுத்து விருந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. அப்படின்னு ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவருக்குள்ளே ரெடி ஆயிரும். போய் ஒரு புடி பிடிக்க வேண்டியதான். மாப்பிள்ள எப்படி சொல்லுங்கள்?
போய் ஒரு புடி புடி.
ஒரு புடி புடி. ஓகே, மாப்பிள்ளையும் சொல்லிட்டாரு புடி பிடிக்கலான்ட்டு.
இப்படி என்ன?
மாமனாங்கன்னு இருக்காரு. ரெடி ஆயிடுச்சுன்னா 3 பேர் சேர்ந்து போய் ஒரு புடி பிடிக்கிறோம்.
கடலை
கடலை அரைச்சது ஊற்ற போகிறோம்.
போதும்.
நல்லா ஊற்றியாச்சு,
சொல்லுங்க, அது கேட்காது.
நல்லா ஊற்றியாச்சுங்க. மழை கலக்குமா பாருங்க எப்படி இருக்குன்னு பார்க்குறப்ப நாக்கு அப்படியே எச்சி ஊறுது.
அப்படியே கொண்டு போய்
அப்படியே எப்படா சாப்பிடுன்ட்டு அந்த அளவுக்கு பார்க்குறப்ப டேஸ்ட்டாக இருக்குன்னா சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு தெரியல.
கவலைப்படாதீங்க மாமா, உங்க மாப்பிள்ளை வேட்டி இறக்கி விட்டாண்ட சாதாரண மனுஷன், அதே வேட்டியை தூக்கி மடிச்சு.
கால் வேறு தேய்ச்சிட்டு இருக்காங்க, அது வேறு கால் குழம்பு வேறு வைப்பாங்க, அதுவும் சாப்பிட்ணும். எத்தனை ஒரே நாளில் பாருங்கள், எல்லாமே வந்து ஒரே நாளில் தான் நமக்கு கிடைக்கிது. தனித்தனியாக கிடைக்க மாட்டேங்குது. உடம்பு ஒரு டைமு, தலை ஒரு டைமு, கால் ஒரு டைம் தனித்தனியாக கிடச்சுன்னு வச்சுங்களேன்.
ஆமா, இதெல்லாம் கிடைக்கிறது அபூர்வம். அபூர்வம். கேளு கேளு.
தனித்தனியாக கிடச்சா செம்மையாக இருக்கும். ஒரே நாளில் கொடுத்தா எப்படி சாப்பிட்றதுனே தெரில. இப்படி பண்ணால் என்ன பண்ணதில்லை. தனித்தனியாக ஒவ்வொன்றுக்கு விருந்து வச்சா பரவாயில்ல எல்லாத்துக்கும்.
இந்தாரு இந்தாரு, ஊற்றி விட்ருங்க கொஞ்சம்.
இது என்னது?
தேங்காய்,
தேங்காய் அரைச்சி ஊற்றுறாங்க இப்போ.
தேங்காய் இல்லை, அது தேங்காய் பால்.
தேங்காய் பாலா? சரி ஓகே, தேங்காய் பாலாமா தப்பாக சொல்லிட்டாங்க, மாமா கரெக்டாக சொல்லிட்டாங்க. தேங்காய் பால். தேங்காய் பால் அரைச்சி பன்றி கறி ரெடி ஆகிட்டு இருக்குது.
பார்த்தீங்கன்னா
மாமா கரெக்டாக தெரியும். சரிங்களா? இந்த பாருங்க, பன்றி கறிக்கு ஃபஸ்ட் என்ன போட்டால் பன்றி கறிக்கு
வரமிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சரி அவ்வளோதான்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கறி அவ்வளோ இது வரைக்கும் போட்டுருக்குது. இப்போ செஞ்சிட்டு இருக்காரு.
நிறைய போட்டாங்க.
ஓகே, பண்ணிட்டு கறி வேறு லெவல் வர போகுது. செம்மையாக இருக்க போகுது.
தண்ணி.
தண்ணியா? ம்,
ம்.
தண்ணி அது கொண்டு வரது. இது நல்லா கொண்டவா? பாருங்க, நம்ம வீடியோ கார் பண்ணலாம் பார்த்தா நம்மளை வேலை செய்ய சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது, எல்லாமே தான் செய்யணும். இது குடிக்க தண்ணியா? குடிக்க தண்ணியாம்மா. இப்போ ஓகே, குளிச்சாச்சு, கொண்டு போகிறோம். ஆ, எனக்கு கேட்டுலாம் நிறுத்துவாங்க, நல்லா எப்படி நிறுத்துவாங்கன்னு தெரியல எனக்கு. அதான் கொண்டு வந்துட்டேன். அவ்வளோதான். தண்ணி ஊற்றுனா ஃபினிஷிங்கு. நான் ஊற்றல, ஊற்றேன். கரெக்டாக பார்த்து ஊற்றிங்கன்னா லெவலாக இருக்கும்,
350.
கம்மியாக இருக்க போகுது. பார்த்துக்க, அளவு பார்த்துக்கோங்க மாமா, பார்த்துக்க. 350 மில்லி கரெக்டாக அளவு சொல்கிறாரு. அப்பா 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 அப்பா, அங்கே பார்த்துக்க என்ன அளவு இது.
கறி மசாலா, மட்டன் மசாலா, கறி மசாலா இல்லை சிக்கன் மசாலா?
மாமனே மெஞ்சிட்டாரு அளவு.
கறி மசாலா, சிக்கன் மசாலா.
350 மில்லியாமா. அதுக்கு 350 மில்லிக்கு ஏதாவது அளவுக்கு அளவு தேவை இருக்குங்களா?
அவர் சொன்ன மில்லி வேற. நீ
ஓ, அந்த மில்லையா? எந்த மில்லையா இருந்தா சரி ஓகே.
அந்த மில்லி மசாலா, சிக்கன் மசாலா, கறி மசாலா வேண்டாம் விடு.
இன்னைக்கு எந்த மில்லியானா மாறும். சிக்கன் மசாலா, கறி மசாலா. ஏய், சிக்கன் மசாலா, கறி மசாலா
வேண்டாம் போ.
எங்கிட்ட கேட்டேன் பாருங்க. என்ன பண்ணுறாங்க, நம்ம தான் போக வேண்டியதாக இருக்குது. அப்பா, சிக்கன் மசாலா இந்த பாருங்க. வேலை செய்ய நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். வீட்டில் அது இறங்கி செய்ய மாட்டேங்கிறாங்க. நம்ம உரம்பரையே வந்துக்கிறோம், நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். வீட்டெல்லாம் தூங்கிட்டு இருக்கோம். என்ன பண்ணுறது சொன்னாங்க. இந்தா. ம், தூங்கிட்டு இருக்கான் வேற. தூங்கிட்டு இருக்கணும் போய் பார்த்துட்டு இருக்குது என்னன்றது இல்லை. ஆப்பாப்பா,
ஒன்று விட்டானா இல்லையா?
என்ன மாமா, இது எல்லா வகையான பொடியும் இருக்குது, பார்த்துக்கோங்க. மாமா மாமா ஒன்றா போடுவார், பார்த்துக்கோங்க. இப்போ மஞ்சள் மாமா மறுபடி மஞ்சள் போட்டிருக்கியா?
ஆமா ஆமா, அது பத்தல.
பத்தலையா? மறுபடி மஞ்சள் கொஞ்சம் ஆட் பண்ணிருக்கா அப்படி.
மஞ்சள் போட்டாலும் நல்லா கறி வந்துருந்துச்சுன்னா மஞ்சள் வாசம், கறி வாசம் அடிக்காது.
ஓகே. குழம்பு வந்து வடிச்சிட்டு குழம்பு வந்து கிரேவி பண்ணுறதுக்கு வெங்காயம், பெரிய வெங்காயம் அரிஞ்சிட்ருக்காங்க.
உடஞ்சு போயிட்டு.
இந்த பாருங்க,
என்ன என்ன வேணா
இல்லை இல்லை, உடச்சது.
மாமனுக்கு வயிறு தான் முன்னாடி வந்து நீட்டிட்டு இருக்குது. அது
டிஷர்ட் டைட்டா அதனால இப்படி.
கொஞ்சம் அதான் டைட்டாக இருக்கிறா தொப்பை வெளியே காட்டிடுச்சு. மற்றபடி லூஸ் வந்தால் காட்டாது, நல்லா காட்டுது.
இப்போ தெரியுதா?
அது பாருங்க பாருங்க, தப்பாக வந்து டைட்டாக இருக்கிறது டிஷர்ட் போட்டுறதுனால தெரிஞ்சிருச்சு.
பார்த்துக்கோ.
என்ன அடுத்தது என்ன அப்படி அளவிட்டே இருக்கீங்க? எவ்வளோ நேரம் ஆகும் அடுத்து போடுறதுக்கு?
அப்படியே என்ன மறுபடியும் வதங்கணும்ல.
வணக்கம்மா, நான் அடுத்து அடுத்து போடுறது தான் கண்டினியூவாக வரும் வீடியோ. ம்,
உடச்சது இருந்தால் கொடுங்க, கொடுங்க.
அடுத்தது வந்து என்னது? இப்போ என்னது? இப்போ என்னது? கறி மசாலா பொடி பாருங்க, சக்தி. இந்தாங்க. அடுத்தது கறி மசாலா பொடி போடுறாங்க.
அது குழம்புல கிரேவி தானே இது?
ஆமாம், கிரேவி தான் நல்லா இருக்குது.
கிரேவி தான்.
குழம்பு வச்சா நல்லா இருக்காது. குழம்புக்கு தான் நமக்கு ஆட்டுக்கறி இருக்குது. இதுக்கு வந்து பன்னிக்கறி வந்து கிரேவி மாதிரி வச்சுது. கால் ரெடி ஆகிடுச்சுக்கலாம் வாங்க பாருங்க. ஓகே, அடுத்தது இந்த இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு சாயந்தரம் வந்து இந்த காலை நம்ம வந்து குழம்பு வச்சு சூப்பு வச்சு குடிச்சிட வேண்டியதுதான்.
நைட்டு வந்து தட்டி போட்டு வச்சு காலையில தான் குழம்பு நல்லா இருக்கும்.
சரிங்களா? நாங்கள் ஈவினிங்கே சாப்பிடுவோங்க நாங்கள். சரிங்களா? அப்படி தான் நாங்கள் காலையிலலாம் அப்படியே கிடையாது. எல்லாமே இன்றைக்கே முடிச்சுட்டு தான் போகணும். சரிங்களா? அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. பாருங்க. அடுத்தது வந்து ஒரு வாரமா?
மல்லித்தூள்.
என்ன ஒரு வாரம்? ஒரு வாரம்லாம் அப்படின்னு தான் என்ன பண்ணுறது? எல்லாம் அண்ணன்
ரைட்லா ரைட்டு.
இன்றைக்கே முடிக்கணும். அது தலை இருக்குது.
கத்தி எடு.
தலை இருக்குது. ஒரு வாரம் வரைக்கும் உட்காந்துட்டு இருக்க முடியுமா? என்ன பாருங்க பாருங்க மக்கள்.
இப்படி, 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 இப்படி.
எப்படி தலை இருக்குது. அடுத்து என்ன போகுது?
மல்லித்தூள்.
மல்லித்தூள் பாருங்க, சக்தி மசாலா மல்லித்தூள் அடுத்து போடுறோம். இன்னைக்கு வேறு லெவல் இருக்கும் போது பன்னிக்கறி. எனக்கு ஆட்டுக்கறி விட பன்னிக்கறி தான் எனக்கு செம்மையாக இருக்கும் போது நினைக்கிறேன். ஏன்னா அது நம்ம மாமா செய்கிறாரு. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு இன்னைக்கு சாப்பிட்டு சொல்கிறோம். சிக்கன் மசாலா காட்டுங்க இது. அடுத்து வந்து சிக்கன் மசாலா வர்றாங்க பார்த்துக்க. அடுத்தது என்னென்னா கறி வந்துருச்சு. இப்போ இறக்கி வைக்க போகிறாங்க பாருங்க.
நல்லா சுருக்குன்னு இருக்கும்.
ஒரு ஆள் இல்லை, ரெண்டு ஆள் வருது. நீங்கள் வந்து இப்போ வந்து சாப்பாடு இறக்கி வைக்க போகிறாங்க. ஆமாம், அது என்ன பண்ணீங்கப்பா? இப்போ என்ன பண்ணீங்க?
அப்படி இப்படி
கரம் மசாலா சொல்லுங்க மாமா, அப்புறம் வீடியோ கவர் பண்ணணும்ல. அடுத்து இப்போ கரம் மசாலா போட்டாங்க
வாங்க.
பார்த்துக்கோங்க. எல்லாம் மசாலா எல்லாமே போட்டாச்சு.
கொத்தமல்லி அந்த குண்டா, இந்த குண்டால இருக்குது கொத்தமல்லி தேடு.
ஒரு 1/4 மணி நேரம் வந்துச்சுன்னா ஃபினிஷிங் முடிஞ்சிச்சு. சரிங்களா?
தண்ணியில் போட்டு வைக்காதீங்க, எடுத்து போடுங்க.
பன்னிக்கறி பன்னீர் டிசைன் இது குடல் குடல் மாமா பன்னிக்கறி பன்னிக்கறி.
சாப்பிடுங்க, கூச்சப்படாம சாப்பிடுங்க.
பன்னிக்கறி குடல் கறியும் சூப்பர்.
அதுதான் ஆரம்பத்துல போட்டேன்.
ம்.
வந்துருச்சு. செமையான இன்னைக்கு ஒரு விருந்து சிறப்பாக முடிஞ்சுச்சு.
தூக்கம் தான் வருது.
தூக்கம் வேற வருது. விடிய விடிய கிடா வெட்டி விருந்து வச்சு அப்பா சாமி, அப்புறம் சமையலை செஞ்சு எவ்வளோ வேலை எல்லாம் முடிச்சுட்டு நானும் மாமனும் எப்பா பாப்பா சரியான இது, சரியான இது.
பண்ணிட்டா தூங்கிடுவோம். பெருமூச்சுட்டு உட்காந்துருக்கோம்.
எங்கள் ரொம்பவும் தலைவலி. இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான். இந்த வேலை வெளியே முடிஞ்சுச்சு. இதுக்கு மேலே ஒன்றும் முடியாது, அவ்வளோதான். வெளியே இதோட முடிஞ்சுச்சு. சரிங்களா? பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் மக்கள். டாட்டா சொல்லு, பார்க்குற வீடியோவா? ஆ டாட்டா சொல்லு.
பண்ணாது.
ஏ உண்மையே சொன்னா, உண்மையை சொன்னா அப்படி பண்ணுறாங்க, என்ன பண்ணுறது? உண்மையை சொன்னாங்க அடுத்தா கரெக்ட் பண்ண முடியும். நல்லா இருக்குன்னு சொன்னாலும் அப்படியே வச்சுட்டு போவாங்க, அப்புறம் அடுத்தவங்க சாப்பிடுவாங்க, ஏதோ ஆகும். அதனால இருக்கிறத சொல்ல முடியும்.
நாங்க பொய்யே சொல்ல மாட்டோம் ப்ரோ.
அதை பொய்யே சொல்ல மாட்டாங்களா? சரியா? இருக்கிறத அப்படியே சொல்லுவாங்க.
ஆஹா.
பொய் சொல்லி என்ன பண்ண போகிறோம்? இப்போ இருக்க சொன்னதான் அடுத்து கட் பண்ண முடியும். அப்போ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் அப்படியே வச்சுட்டு போவாங்க. தேவையில்லாத அதான், வேற என்ன? அப்புறம் என்ன இருக்க நம்ம சொல்லணும். ஓகே மக்கள், அவ்வளோதான். தலை ரொம்ப தலை வலிக்குது. ஒருத்தன் வந்துட்டு இருக்கானுங்க. அதை அதை வரான் வந்து நிற்கிறான். சரி ஓகே, டாடா சொல்லு விஜித்தே. டாடா எல்லாருக்கும் பாய் பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்கள்ஸ்.
ஏய், அந்த சேனல் கொஞ்சம் சொல்லுடா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சரிங்களா? அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் பண்ணிடுங்க.
ஃபாலோ பண்ணுங்க.
போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துங்கண்ணே.
அப்படியா? போடா.
இந்த துப்பாக்கூர் குத்தெல்லாம் எங்கிட்ட வேண்டாம்.
வேற
நாங்க எலெக்ஷன்ல மாறி மாறி குத்துற மாதிரி குத்துங்க.
மாறி மாறி குத்துற என்னடா சொல்றான்?
வலுவா குத்துனாதான் போவோம் உங்களுக்கு. குத்தி தொலைங்கண்ணே.
ஆ? வாடா இங்க.